உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகங்கிற கட்சி பாஜகவை பார்த்து பயப்படுது, அதிமுகங்கிற கட்சி பாஜகவை பார்த்து பயப்படுது, மற்ற கட்சிகள் கூட பாஜகவை பார்த்து பயப்படுது. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சி மட்டும் எதனால் எங்களை பார்த்தா பயப்பட மாட்டேங்கிறீங்கன்னு அவங்களுக்கு ஒரே கவலையாக இருக்குது. அதனால தான் அவங்களே என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குதா, இல்லை நகைச்சுவையாக இருக்குதா, இல்லை எங்களை பார்த்தா எப்பட்றா தோணுது உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க போல். அந்த வகையில் நிறையா வம்பு நாம் தமிழர் கட்சிக்கிட்ட தினந்தோறும் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா என்னைய சோதனை, இன்னொரு பக்கம் பார்த்தா சின்னத்தை முடக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தா நாம் தமிழர் கட்சியை எப்படா ஒழிக்கலாம் சொல்லி பல விதத்தில் திட்டம் போட்டு அவனுங்களே பல பேமெண்ட்டு கொடுக்க முடியாமல் பெண்டிங்கில் வச்சுருப்பானுங்க போல். அந்த அளவுக்கு வேலை நடத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. இவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா, இங்கே நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் வளர்ந்து விடக்கூடாதுங்கிறது பாஜக தீவிரமாக எதிர்க்குது, அதற்கான வேலைகளை செய்துங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது. நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்று நேருக்கு நேராக நில்லு, நான் என்ன கோட்பாட்டை வைக்கிறேன், நீ என்ன கோட்பாட்டு வைக்கிற, நான் என்ன அரசியல் செய்கிறேன், நீ என்ன அரசியல் செய்கிற, உண்மையிலே நாங்கள் சொல்கிறது உண்மைதானா, இல்லை நீ சொல்கிறது உண்மைதானான்னு மக்கள் இடத்துல பேசுவோம், விவாதிப்போம், கருத்து கேட்போம். வா, யாருக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்களோ ஏற்றுட்டு போவோம். மக்கள் தோல்வி கொடுத்தா தோல்வி, வெற்றி கொடுத்தா வெற்றி, ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டு போவோம். அதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியை ஒரு பக்கம் விமர்சனம் செய்கிறது, இன்னொரு பக்கம் அடக்குமுறை ஒடுக்குமுறை, இதெல்லாம் எதற்கு பண்ணணும்? சரி, இதையெல்லாம் தாண்டி நம்ம வந்துக்கிட்டு இருந்தோம்னா திடீர்னு பார்த்தா ராஜவேல் நாகராஜன்னு ஒரு கேரக்டருங்க. திடீர்னு என்ன வந்துச்சோ தெரியல, பாரதா மாதா மேலே அவருக்கு ஒரு பற்று. அதனால் மோடி ஆதரிச்சார், பாஜகவை ஆதரிச்சார், அண்ணாமலை ஆதரிச்சார். இன்னைக்கு அரசியலில் தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தன்னோட வலையொலியில் அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, கண்ணாடிக்கு முன்னாடி பார்த்து கிடையாது, அவரோட வலையொலியில் வேலை பார்க்கக்கூடிய யாரோ ஒரு 2 பேர் கேள்வி கேட்பாங்க, அவரே அதற்கான பதிலை சொல்லுவார். இது வந்து ஜனநாயகம், இது வந்து வெளிப்படையான கருத்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி தான் அவங்க நினச்சி பண்ணுறாங்க. அதில் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது சீமானவர்களுக்கு வாக்கு செலுத்துவதை பற்றி. அப்போ rajavel Nagarajan என்ன சொல்கிறாருன்னா, மன்னிக்கணும், இந்த காசுவேல் நாகராஜன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமானுக்கு வாக்கு செலுத்துவது ஒரு செல்லா காசுங்க, அவருக்கு வாக்கு செலுத்தி என்ன பண்ண, ஏன்னா அவருக்கு இந்திய பாராளுமன்றத்தின் மீதே நம்பிக்கை இல்லை. இந்திய பாராளுமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லாத ஒருத்தவரை எதற்கு இந்திய பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்? அதுக்கும் கேட்டால் ஒரு விதமாக உருட்டுறாங்க, நாங்கள் தேசிய இனங்களோட உரிமையை பேசுவதற்கு என் பிள்ளைகளை வந்து பாராளுமன்றம் அனுப்புகிறேன், இதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்குது. முதல்ல இந்திய பாராளுமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லைங்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியா வந்து நாடே இல்லைங்கிறாங்க, இன்னொரு பக்கம் தேசிய உரிமைக்காண்டி போராடுவதற்கு என் பிள்ளைகளை அனுப்பணுங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்புறது? அதனால் சீமானுக்கு ஓட்டு போடுவது செல்லா காசுன்னு சொன்னாங்க. அந்த கருத்துக்கு ஏற்கனவே நம்மளோட உறவுகள் எல்லாம் அடி மேலே அடி அடித்து ராஜவேல் நாகராஜனை, காசுவேல் நாகராஜனை இதுக்கு மேலே பேசவே முடியாத நாகராஜனை மாற்றி தான் வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் பிஜேபி கொஞ்சம் பூஸ்டப் பேமெண்ட் எதுவும் அதிகமாக அனுப்பியிருக்கும் போல் என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் பாஜகவை பற்றி ஒரு கருத்து பதிவு செய்தார். என்ன அப்படின்னா, என்னோட கட்சி, நான் உருவாக்கின கட்சி, என்னோட chinnam, என்னோட வேட்பாளர் எல்லாத்தையுமே நான் தேர்வு செய்வேன். இதை மற்ற கட்சியால் செய்ய முடியுமா? உதாரணத்துக்கு பாஜகவால் செய்ய முடியுமா? அண்ணாமலை அதை வந்து செய்து காட்டுவாரா? அண்ணாமலை வந்து தன்னோட, நான் அன்றைக்கி ஒரு காணொலி பார்க்குறேன், நான் எந்த தொகுதியில் நிற்கணுங்கிறத என்னோட தலைமை தான் முடிவு செய்யுங்கிறாரு. அவர் வந்து இங்கே தலைவர் கிடையாது. தலைவர்னா அவர் முடிவெடுக்கணும். அவர் முடிவெடுக்காத போது அவர் தலைவர் கிடையாது, அவர் இங்கே வந்து ஒரு மேஸ்திரி தான். உண்மையான தலைவர் எல்லாமே பாஜக மேலிடம் டெல்லியில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்ல
என்னம்மா மேஸ்திரி சிரிக்க சிரிக்க பேசிக்கிட்டு இருந்தாரு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா?
நான் வெள்ளை அடிக்கும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
உடனே இதற்கு ராஜவேல் நாகராஜனுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. டே பேமெண்ட் வேறு வாங்கிட்ட, தலைவரை பற்றி தப்பாக பேசியிருக்காரு, நீ எதுவுமே கருத்து சொல்லாமல் இருந்தேன்னா அப்போ நாளைக்கு பேமெண்ட் வேணுமா வேணாமா, அப்போ நாளைக்கு வயிற்றுக்கு சோத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேள்வி அவனை கேட்டிருப்பான் போல. உடனே என்ன பண்ணிட்டார் நம்மால் செய்தியை போட்டாப்புல, அண்ணாமலையை விமர்சிப்பதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு என்ன தகுதி இருக்குது? அப்போ தான் நமக்கு தோணுச்சு, தகுதின்னு சொல்லவும் தான் நமக்கு தோணுச்சு, பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வெல்வதற்கு என்ன தகுதி இருக்குது? பணம் கொடுத்து எம்எல்ஏக்களை விலக்கி வாங்குற தகுதி இருக்குதா? இல்லை மிரட்டி மிரட்டி அவர்களை பணிய வைக்கிறதுக்கான தகுதி இருக்குதா? இல்லை எதுவும் இங்கே இருக்கக்கூடிய அதிகமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ரவுடிகளையெல்லாம் தன்னோட பாஜக நிர்வாகியாக வைத்து ஆட்சி செய்யக்கூடிய தகுதி இருக்குதா? பாஜகவில் பெரும்பாலான மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லோருமே எந்த அளவுக்கு கேடிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இதுதான் உங்களோட மாவட்ட தலைவருக்கான தகுதியா? இல்லை நீங்களே சொல்லுங்கள். பாஜகவில் நிதியமைச்சராக இருக்கிறாங்க, தேர்தலில் தோல்வி ஏற்றுட்டாங்க, மக்கள் நிராகரித்துட்டாங்க, ஆனால் அவங்க நிதியமைச்சராக இருக்கிறாங்க. அது எப்படி, அந்த தகுதி எப்படி வந்துச்சு? சரி, நான் ராஜவேல் நாகராஜனுக்கு என்ன தகுதி இருக்குது? சங்கியாக இருக்கிறதுக்கு தகுதி வேணாம், ஆனால் சங்கியாக இருந்து சம்பாதிக்கிறதுக்கு தகுதி வேணும்ல. அப்போ ராஜவேல் நாகராஜன் என்ன தகுதி இருக்குது? பொய் சொல்கிறது, உருட்டுறது, என்ன நடந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரி முட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி தகுதியெல்லாம் ராஜவேல் நாகராஜனுக்கு இருக்கிறதுனால தான் அவர் இன்னைக்கு பேசு சங்கி பேசியா இருக்கிறாரு, அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார். இதோட ராஜவேல் நாகராஜன் நிறுத்திப்பாருன்னு பார்த்தா மனுஷன் கூடுதலாக ஒரு தகவல் சொல்றாரு. கடந்த இன எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி எப்படி வாங்கினீங்க, அந்த இடம் எப்படி கிடைச்சது, அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள்ட்ட காலில் விழுந்து கெஞ்சினதெல்லாம் மறந்துருச்சா, அண்ணாமலையோட சிபாரிசின் பேரில் தான் நடந்துச்சு அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்ல. இப்போ இது உண்மையிலே யாருக்கு உதவும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஒருத்தவன் இருக்கிறான், ஒருத்தவன் இல்லை, ரெண்டு பேரும் இருக்கிறாங்க நம்மளை எதிர்த்து வந்து போராடி காணொலி பதிவு செய்கிறதுக்குனே ரெண்டு பேர், ஒன்று முட்டி சத்த மைனரு, இன்னொன்று அந்த கோணவாய மனோஜ். இவங்க ரெண்டு பேரும் இதற்கு பற்றி ஒரு காணொலி முன்னாடியே போட்டானுங்க. நீங்கள் வந்து பாஜக கிட்ட வந்து பேசி தான் அந்த இடத்த சிபாரிசு பண்ணி தான் அந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம்ங்கிறது நடத்தப்பட்டது அப்படின்னு. இப்போ இவன் சொல்லிட்டானா இன்னைக்கு டைட்டில் தம்ப்ளைன்னு நாளைக்கே வச்சுருவானுங்க. இன்றைக்கி முடிஞ்சால் இன்றைக்கி இரவு வரலாம், இல்லை அப்படின்னா நாளைக்கு வரலாம். காத்திருந்து நம்ம பார்க்க போகிறதில்ல, அண்ணன் சொல்லிட்டாரு பார்த்து நீ இப்போ வளர்த்து விட வேணாம்னு, அதனால் நம்ம அந்த பக்கம் போகிறதில்ல. மற்ற உறவுகளும் யாரும் போயிடாதீங்க. அவங்களுக்கெல்லாம் சோறு இல்லாமல் கிடந்தாதான் தெரியும், நம்மளை வச்சு தானே போல போட்டி இருக்கிறானுங்க. இனி நம்மளால் அவன் வயிறு எரிஞ்சு சாகட்டும், எத்தனை நாளைக்கு நம்ம பெருந்தன்மையாக நம்மளை வச்சு அவனுக்கு சோறு போடுறது, இனிமேல் அவன் பட்னியாக கிடந்து சாகட்டும். அதனால் உறவுகள் யாரும் அந்த பக்கம் போக வேணாம்.
நாளைக்கு அவங்களும் அந்த மாதிரி வருவானுங்க. நம்ம என்ன ராஜவேல் நாகராஜன்ட்ட கேட்குறோம்னா, அண்ணாமலை சிபாரிசு செய்தாருங்கிறீல, ஆதாரத்தை காட்டு. யார் உன்கிட்ட வந்து பேசுனா, யார் உன்கிட்ட வந்து அனுமதி கேட்டால், நீ அனுமதி யாரிடம் பேசி நாம் தமிழர் கட்சிக்கு வாங்கி கொடுத்த? நாம் தமிழர் கட்சி பாஜகவிட்ட காலில் விழுந்து தான் அந்த இடத்த வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடம், திருச்சியில் வேறு இடமே கிடையாதா? ஆனால் உனக்கு இந்த மாதிரி கருத்து சொன்னால் யாருமே இதுக்கு வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு rajavel Nagarajan என்ன பண்ணுறாருன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து எங்ககிட்ட சிபாரிசு பண்ணிச்சு, எங்கள் காலில் விழுந்துச்சு அப்படின்னு. முதல்ல ராஜவேல் நாகராஜனுக்கு ஒன்று சொல்லணும், காலில் விழுந்து காரியம் சாதிப்பதெல்லாம் சங்கிகளுக்கு வேணால் சரியாக வரும், திராவிடர்களுக்கு வேணால் சரியாக வரும், தமிழர்களுக்கு எதற்கையா வரப்போகிறது? நாங்கள் மானமும் இனமானமும் பெரிதென்று வாழக்கூடிய இனக்கூட்டம், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதனால் இந்த மாதிரி பொய் பரப்புரைகளை தொடர்ந்து பரப்பிட்டு இருக்கக்கூடிய rajavel Nagarajan அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனம், ஒரு ஆழ்ந்த அனுதாபத்தை சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா, கண்டனங்கிறது அவர் நம்ம விமர்சனம் செய்ததற்கு, ஆழ்ந்த அனுதாபம் எதற்கு அப்படின்னா, இந்த 2024 தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா கட்சி 18% வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்லி ஒரு உருட்டு ஒன்று உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க. நேற்றைய பொதுக்கூட்டத்தில் அந்த உருட்டெல்லாம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. மாநில தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நாற்காலி முழுவதும் காலியாக இருக்குது, பேச்சை கேட்பதற்கு கூட கை தட்டுவதற்கு கூட ஆட்கள் கிடையாது. ஆனால் 18% வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்லி காட்சி ஊடகத்தில் வருது அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு பொய்யை திட்டமிட்டு பரப்பி கொண்டு இருக்கிறான். ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்தின் நான்காவது தூணுன்னு சொல்லக்கூடிய இந்த ஊடகத்தின் மூலியமாக ஒரு பொய்யான கருத்தை 8 கோடி மக்களிடையே இன்னைக்கு பரப்புது அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டில் அரசியல் செய்வதற்கான தகுதியை வளர்த்து வைத்திருக்குங்கிறத rajavel Nagarajan துல்லியமாக கணக்கிட்டுட்டு நாம் தமிழர் கட்சி மீது தகுதி இருக்குதா இல்லையாங்கிறத விமர்சனம் செய்யணும். அதனால் ராஜவேல் நாகராஜனுக்கு இறுதியாக ஒரே ஒரு எச்சரிக்கை தான், நீங்கள் பேசு தமிழா பேசுன்னு வலையொலி இருந்த வரைக்கும் உண்மையிலே நீங்கள் பல பேருக்கு பயனுள்ளவராக இருந்தீங்க. ஆனால் எப்போ நீங்கள் பேசு சங்கி பேசுன்னு வலையொலியை மாற்றுனீங்களோ அன்னையிலேருந்து
செல்லா காசு மாதிரி தான்.